கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய இரக்கத்தை பெறுவதற்கு நாம் முதலில் செய்ய வேண்டியது நாம் பாவி என்பதை ஒத்துக்கொள்வது. பின்னர் நாம் என்ன பாவம் செய்தோம் என்பதை ஆராய்ந்து அறிவது அவசியம். பின்னர் மனம் திரும்பி அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கும் கொலை, கொள்ளை போன்ற பெரிய பாவமெல்லாம் நாம் செய்யவில்லையே என்று நினைக்கக்கூடும். ஆனால் பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தவர்களை தவறாக பேசுவது, தவறாக நடத்துவது, பொய் பேசுவது போன்றவை கூட பாவமாக மாறும். அதனால் நாம் நம்முடைய இந்த பாவங்களை கூட அறிக்கை செய்து விட்டுவிட்டு கர்த்தருடைய இரக்கத்தை பெறுவோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய குறைகள் குற்றங்களை மன்னியுங்க. நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறோம். தொடர்ந்து நாங்கள் அந்த தவறை செய்யாதபடி ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தட்டும். உம்முடைய கிருபை இரக்கம் எங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் பிரியாமல் கடைசி வரை இருக்கட்டும். கல்வாரி சிலுவையில் நீங்க சிந்திய இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிங்க. தீங்கு எங்களை துக்கப்படுத்தாமல் பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.